வணக்கம் சிம்மராசி நேயர்களே, இந்த குரோதி வருட குரு பெயர்ச்சியானது உங்களது ராசிக்கு 5 குடையவன் குரு பகவான் ஆகிறார், 8 குடையவன் குரு பகவான் ஆகிறார். 5 8 குடையவன் 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இந்த 10ஆம் இடம் சுக்கிரனுடைய வீடு. குரு பெயர்ச்சி ஆகும் காலத்தில் இந்த குரு பகவான் சுக்கிரனோடு பரிவர்த்தனையாகவும் உள்ளார். இந்த குரு பெயர்ச்சியானது வந்து பார்த்தீங்களா, தொழிலில் ஏதோ ஒரு வகையில் நெருக்கடி அவ்வப்போது அவ்வப்போது இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த கொஞ்ச நாளாக. ஆக அந்த நெருக்கடியெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு புதிய யுக்தியை வழிவகுப்பீங்க. மேற்கொண்டு வந்து பார்த்தா நிறையா பேர் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான அடி எடுத்து வைப்பாங்க. இந்த காலத்தில் எடுத்து வைக்கலாம், ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஏன்னா 3 குடையவன் 10 குடையவன் சுக்கிரன், அந்த சுக்கிரனோடு குரு பகவான் பரிவர்த்தனையில் உள்ளார். பொதுவாகவே வந்து குரு பகவானோட பரிவர்த்தனையாக இருக்கார் சுக்கிரன் அப்படின்னா குரு பெயர்ச்சி காலத்தில் இருந்தால் அந்த வருடங்கள்லாம் அவங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட வகையில் நிறைய மாறுதல் பண்ணுவாங்க, புதிய புதிய யுக்திகளை வகுப்பாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, இதிலெல்லாம் வந்து தேர்ச்சி பெறுவாங்க. அதுக்குண்டான கல்வி பயில்றவங்க அந்த கல்வியில் நல்லா தேர்ச்சி பெறுவாங்க. அதுக்குண்டான முயற்சி செய்பவர்களுக்கு அதுக்குண்டான காரிய அனுகூலங்கள் உருவாகும். ஆக இந்த குரு பெயர்ச்சி மிக மிக சிறப்பான குரு பெயர்ச்சி. தந்தை மகனுக்குள் உள்ள நட்பு கொஞ்சம் குறையும். அந்த பற்று பாசமெல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னு பார்த்தீங்களா, செவ்வாய் ராகுவோடெல்லாம் சம்மந்தப்படுறாரு. செவ்வாய் ராகுவோடு சம்மந்தப்பட்டு வரும்போது அந்த செவ்வாய் தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் பலமிழந்து வருவார். அப்படிங்கிற போது என்னாகும், தந்தையினுடைய சொத்துக்கள் எங்கேயாவது வந்து கொஞ்சம் லாக் ஆயிரும், பார்ட்டிஷன் பண்ண முடியாத இருக்கும், பாகம் கரார் பண்ணாமல் இருக்கும். அந்த பாகம் கரார் பண்ணுறதுக்கெல்லாம் போய் பேசி அதனால் தோல்வியெல்லாம் அடைஞ்சிருவீங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தா தடம் பிரச்சனை இருக்கும், வழிப்பாதை பிரச்சனை இருக்கும், அல்லது அளவீடுகளில் பக்கத்து இடம் உங்கள் இடம் அந்த அளவீடுகளில் பிரச்சனை ஏதாவது இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் வந்து ஏற்பட வாய்ப்புண்டு. ஆக பிரச்சனை இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குவதால் இருந்தால் ரொம்ப கவனமாக பார்த்து வாங்கணும். அதான் அப்பா வாங்குறாருன்னா ரொம்ப ரொம்ப பார்த்து வாங்கணும். அப்பா விற்கிறாருனாலும் பார்த்து விற்கணும். அல்லது அப்பா வச்சிருக்கிற இடத்துல இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும், அதில் எல்லாம் வந்து சரி செய்ய வேண்டியது வரலாம், கவனம். நீங்கள் சொத்து எதாவது வாங்குவீங்களா? வாங்கலாம், ஒன்றும் ஆட்சாமன் இல்லை. எப்போ வாங்கினா நல்லாயிருக்கும்? குரு பகவான் அஸ்தமனம் நீங்கினதுக்கு அப்புறம் வாங்கினா நல்லாயிருக்கும். எப்போ அஸ்தமனம் ஆகி எப்போ நீக்கமாகுது? சித்திரை 20லேருந்து வைகாசி 20 வரையும் குரு பகவான் அஸ்தமனம் ஆகிறார். அதுக்கப்புறம் நிவர்த்தி பெறுகிறார். ஆக அஸ்தமன நிவர்த்தி பெற்ற பின் வாங்கலாம். அதே போல் புரட்டாசி 23லேருந்து தை 22க்குள்ளே நீங்கள் ஏதாவது வந்து நிலபுலன் சம்மந்தப்பட்ட வகையில் காரியங்கள் ஏதாவது வந்து உங்கள் தந்தையை கூப்பிட்டு ஏதாவது தீர்க்கணும் அப்படின்னு உங்களுடைய நிலம், உங்கள் மேலே இருக்க நிலம், அதாவது உங்களுடைய பெயரில் பத்திரம் பதிவுகள் இதெல்லாம் இருந்தால் அவரை கூப்பிட்டு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம்.
கவனம். ஏன்னா அவரால் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாமல் போயிடலாம். இல்லைன்னா அந்த பிரச்சனை மறுமுறையும் இன்னொரு முறை சீரமைக்க வேண்டியதாக இருக்கும். கவனம். மற்றபடி ஒன்றும் ஆட்சாமன் இல்லை. மேற்கொண்டு இந்த சிம்மராசிக்காரங்க இந்த பயிற்சி சில சிக்கல் சிரமங்கள், மண்மனை நிலவுலங்கள் தன்னுடைய தந்தையின் சொத்து பேரில் ஏதாவது உருவாகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் குரு பகவானை ஸ்பெஷலாக வழிபடுங்க. சூரியனார் கோயில் போங்க. சூரியனார் கோயிலில் குரு பகவானும் சூரிய பகவானும் நேருக்கு நேர் இருப்பாங்க. அந்த குரு பகவானுக்கு சந்தனம் சாத்தியிருப்பாங்க அங்கே. அந்த சந்தனத்தை வாங்கிட்டு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு தண்ணியில் தொட்டு கொஞ்சம் குழச்சி திலகமிட்டுக்கிட்டே வாங்க. காரிய தடைகள் நீங்கி காரிய வெற்றி ஏற்படும். அதே போல் நாட்டு கொண்டை கடலை முளையிட்டு பசுவுக்கு கொடுங்க. காரிய அனுகூலம் கிட்டும், பிணிப்பீடை நோய்கள் நீங்கும், தந்தையினுடைய சொத்தில் இருக்கும் பிரச்சனை நீங்கும். அதே போல் வந்து கொண்டை கடலை, வறுகடலை உருண்டை, கடலை உருண்டைன்னு சொல்லுவாங்க. வறுகடலை உருண்டை முதல்ல வந்து நிறையா இருக்கும், இப்போ என்ன இருக்குது? அந்த வறுகடலை உருண்டை குரு பகவானை வணங்கிட்டு ஒரு 9 குழந்தைகளுக்கு தானம் செஞ்சிங்களா காரிய சக்தி ஏற்படும். ஏதாவது பிணிப்பீடைகள் பிரச்சனைகள் எது இருந்தாலும் அது வந்து நிவர்த்தி ஆகும். தாயினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தாயால் ஏற்படக்கூடிய ஆதாய அனுகூலங்கள் ஏற்படும். ஆக தந்தையினுடைய சொத்தில் கவனம் தேவை. தாயாருக்கு ஏதாவது கொஞ்சம் உடல் நோய் நொடி இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் ஒரு தெளிவுக்கு வந்துடுவாங்க. ஒன்றும் ஆட்சாமனை இல்லை. ஆக மொத்தம் சகோதரர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சுமூகமாக கையாண்டுக்குங்க. நிச்சயம் வந்து பிரச்சனை வரலாம். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கே வந்து பார்த்தா அந்த குரு பயிற்சியானது மண்மனை நிலபுலன் சார்ந்த வகையில் தன்னுடைய சகோதரன் வகையிலேயோ அல்லது தன்னுடைய தந்தையின் வகையிலேயோ அல்லது தந்தையின் மூலமோ ஏற்படலாம். அதை பார்த்து பக்குவமாக நீங்கள் கையாண்டுக்கோங்க. இதை நீக்கிறதுக்காக வேண்டி வேறு எந்த ஒரு பரிகாரமும் இல்லை. மேற்கொண்டு சொன்ன பரிகாரத்தையே நீங்கள் கையாண்டுக்கலாம். ஆக தெளிவுடன் இருந்தால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிக மிக நல்ல குரு பயிற்சியாக அமையும். சித்தர்கள் ஜீவசமாதி உள்ள இடங்களுக்கு சென்று வாங்க. காகபுஜண்டனுடைய ஜீவசமாதி சென்று வணங்குங்க. காகபுஜண்டனுடைய ஜீவசமாதி இப்போ வந்து நம்ம அருகாமையில் இப்போ நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்துக்காரங்கெல்லாம் பார்த்தீங்களா, கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்தில் சுவர்ணபுரீஸ்வரர் ஆலயம். அந்த சுவர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தில் காகபுஜண்டனுடைய ஜீவசமாதி இருக்குது. காகபுஜண்டனுடைய ஜீவசமாதி முழுமதி நாள், அதாவது பௌர்ணமி நாளில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அத்தனை தடைகளும் நீங்கி தெளிவு பெறுவீர்கள். சூரியனார் கோயில் சென்று வாருங்கள், தெளிவு பெறுவீர்கள். ஆக இந்த குரு பெயர்ச்சி நல்ல பக்தியோடு செய்யக்கூடிய காரியங்களை ஆலோசித்து செய்யுங்கள். நிலம் பிரச்சனைக்கு போக வேண்டாம். நிலம் பிரச்சனைக்கு போகாமல் இருந்து வர பிரச்சனையை சுமூகமாக கையாண்டிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல குரு பெயர்ச்சியே.